குடும்பத்தை காப்பாற்றணும்னு சொல்லி இது உட்காந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் செஞ்சு தாங்க ஆகணும்.
செஞ்சுதான் ஆகணும்.
அது செஞ்சால் தான் எங்கள் வீட்டில் அடுப்பெரிய.
வீட்டில் அடிப்பெரியும்.
பரவாயில்லைங்க, அது கிடைச்சாலே போதும். பாருங்கள் எவ்வளோ நேரம் உட்காந்து இன்றைக்கி ஒன்றுமே இல்லைங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு நபரை தான் சந்திக்க போகிறோம். அந்த ஸ்பெஷலான நபர் யார் என்னங்கிறது ஒரு சர்ப்ரைஸாக உங்களுக்கு இருக்க போகுது. நான் ஒரு ஹிண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம நார்மலாக வந்து நம்ம நடந்து போனோம்னா செருப்பு ரொம்ப அவசியம். அந்த மாதிரி ஒரு செருப்பு வந்துட்டு நம்ம நடந்து போகும்போது இல்லைன்னா நம்ம கால்கள் வந்துட்டு கண்டிப்பாக ரொம்ப கஷ்டப்படும். முள்ளுலையும் கல்லுலையும் நம்ம நடந்து போகணும். ஆனால் அந்த ஒரு கஷ்டத்தையும் நம்மளுக்கு வந்து ஒரு ஈடு கொடுத்து நம்ம எங்கே போயிட்டு வந்தாலும் செருப்பு வந்து அருந்துடும். அப்படி அருந்துருச்சுன்னா அந்த செருப்பை வந்து ஒரு தொழிலாளி தான் தைப்பார். அப்பேற்பட்ட ஒரு நபரை தான் இன்றைக்கி நம்ம சந்திக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கங்க. ஐயா உங்கள் பேருங்க?
விஜயனுங்க.
விஜயன். ஐயா, இப்போ நீங்கள் செருப்பு தைக்கும் தொழிலை வந்து நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இந்த செருப்பு தைக்கும் தொழிலை வந்து பண்ணும்போது உங்கள் மனதளவில் நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஐயம், ஒரு கஷ்டங்கள் அப்படி ஏற்படுதுங்களா?
அதெல்லாம் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு தான் செய்கிறோம்.
சரிங்க,
குடும்பத்தை காப்பாற்றணும்னு சொல்லி இது உட்காந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் செஞ்சு தாங்க ஆகணும்.
செஞ்சுதான் ஆகணும். எத்தனை வருஷமாக இந்த செருப்பு தைக்கும் தொழிலை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது ஒரு 40 வருஷமாக இதே தாங்க செய்கிறோம்.
40 வருஷமா. ஐயா, இந்த செருப்பு தைக்கும் தொழில் வந்துட்டு நீங்கள் 40 வருஷமாக பண்ணுறேன்னு சொல்கிறீங்க.
ம்.
ஆனால் நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த செருப்புங்கிறது வந்து எல்லாருமே காலில் போட்டுட்டு வந்துட்டு அதை வந்து அப்படியே உங்ககிட்ட கழட்டி கொடுப்பாங்க. அப்போ வந்து உங்கள் மனதளவில் நீங்கள் ஏதாவது ஒரு
ஆமாங்க. எதுவும் நாங்கள் நினைக்கிறது இல்லைங்க. எது வந்தாலும் நாங்கள் கவலைப்படுறதில்ல.
கவலைப்படுறது இல்லைங்க?
அதுதான் செஞ்சிட்ருக்குறோம். அதுதான் பொழப்ப ஓட்டிகிட்டு இருக்கிறோங்க.
போல போட்டுட்டு இருக்கீங்க.
அது செஞ்சால் தான் எங்கள் வீட்டில் அடுப்பெரிய.
வீட்டில் அடிப்பெரியும். எப்பா உண்மையாக உங்களை எல்லாம் பார்க்கும்போதுங்க உண்மையாக ஒரு எந்த அளவுக்கு வந்து மக்கள் கொண்டாடணும்னு அந்த அளவுக்கு கொண்டாடணுங்க. எங்களுக்கு உங்களை வந்து பேட்டி எடுக்கணுங்கிறது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா செருப்பு தைக்கும் ஒரு தொழிலாளியுடைய வேதனையும் வலியும் வந்துட்டு மக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறது நாங்கள் பார்க்கணுங்க காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ண வந்தாங்க.
சரிங்க சார். அதான் தாங்க.
ஐயா, இப்போ நீங்கள் இந்த 40 வருஷமாக நீங்கள் இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த 40 வருஷமாக நீங்கள் எந்தெந்த ஏரியாவில் போய் இந்த செருப்பு தைக்கும் தொழிலை பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் இப்படி சுற்றி போகிறதுங்க ஏதோ ஒரு இடத்துல மரத்துக்கடியில் போட்டு உட்காந்துக்குவோம்.
ஆ சரிங்க.
வெட்டி கொடுத்துட்டு இது இந்த மாதிரி இந்த ஓரத்தில் மரத்துக்கடியில் உட்காந்துருக்குறோங்க. அவ்வளோதாங்க.
காலையில் எத்தனை மணிக்கு நீங்கள் இங்கே வருவீங்க?
8, 9க்குள்ளே வந்துடும். 9 மணி லிமிட்டு.
ஆ வந்து உட்காந்துக்குவீங்க.
9 மணிக்குள்ளே இங்கே வந்து உட்காந்துக்குவோம்.
எத்தனை மணிக்கு நீங்கள் முடிச்சுட்டு போவீங்க ஐயா?
போகிறது எப்படி 6 மணி 6:30 மணி ஆயிடுங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்க முடியுது?
ஒரு 400 400 500க்குள்ளே வருங்க.
பாருங்க.
ம்.
சரிங்க சார். சப்போஸ் உங்களுக்கு வந்து இடையில வர முடியலன்னா அன்னைக்கு
வரவே முடியாமல் போகலாம் சார், அது சொல்ல முடியாதுங்க.
ஆ ஆ
400 500 வந்து நான் சொல்கிறது வந்து ஏதோ நாளைக்கு வேலை ஜாஸ்தியாக வந்தால் வருங்க. இல்லைன்னா சுத்தமாக வீட்டுக்கு போகிறது உண்டு.
அப்படி வந்து உங்களுக்கு ஏதாவது உடல்நிலை ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டாலோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வர முடியாது.
முடியாதுங்க.
அந்த சூழ்நிலையெல்லாம் நீங்கள் எப்படி ஐயா குடும்பத்தை ரன் பண்ணுறீங்க?
எப்படியோ இருக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது தாங்க. ஆமாங்க.
சரிங்கய்யா.
ரேஷன் வாங்கி
இப்போ நீங்கள் இந்த செருப்பு தைக்கும் தொழிலில் வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இதில் எவ்வளோ ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னு சொன்னீங்க. ஒரு நார்மலாக ஒரு செருப்பு தைக்கணும்னா உங்க நீங்கள் எவ்வளோ ரூபாய் வரைக்கும் வாங்குறீங்க?
10 ரூபாய் 20 ரூபாய் வாங்குவாங்க.
10 ரூபா 20 ரூபா.
ம்.
அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்குங்க ஐயா?
ஆ, பரவாயில்லைங்க. அது கிடைச்சாலே போதும். பாருங்கள் எவ்வளோ நேரம் உட்காந்து இன்றைக்கி ஒன்றுமே இல்லைங்க.
ஒன்றுமே இல்லை, மனவேதனையாக தான் இருக்குது.
ம். மனவேதனை கிடையாதுங்க. கிடைக்கிறப்ப சந்தோஷமாக போயிடுறோம். இல்லாதப்ப சங்கடம் இல்லாமல் போகணுங்கிறது தான் நம்ம குறிக்கோள்.
சரிங்க வியூவர்ஸ், பார்த்தீங்கன்னா செருப்பு தைக்கும் தொழிலாளியை வந்துட்டு இது வரைக்கும் நான் எந்த ஒரு சேனல்லையும் பேட்டியை எடுத்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. பட் நம்ம சேனலை வந்து அவங்களுடைய கஷ்டத்தையும் வேதனையும் வந்துட்டு உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் பண்ணோம். ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரிங்க.
வணக்கங்க.
கம்பங்கூழ் சாப்பிட்டுக்கோங்க.
இல்லைங்க ஐயா, ஒன்றும் வேண்டாங்க. இல்லை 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 வேண்டாங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க.